வணக்கம். china எப்படி திபெத்திய மக்களை அடிமைப்படுத்தி அல்லது திபெத்திய மக்களை அவர்களுடன் வலுக்கட்டாயமாக சேர்த்து வைத்துள்ளது என்பதை நாம் அறிவோம். திபெத்திய மக்களில் பெரும் பகுதியினரின் உரிமைகள் மற்றும் சுயாட்சி உரிமைகளுக்கு விரோதமாக ஆக்கிரமித்து கட்டுப்படுத்தி வைத்துள்ளது china. புத்த மதத்தை நம்புவதற்கும் அவர்களின் சொந்த கலாச்சாரத்தை பின்பற்றி வாழ்வதற்கும் உள்ள அவர்களின் உரிமைகளை பறித்து china மிகப்பெரிய அளவில் திபெத்தை ஆக்கிரமித்துள்ளதை நாம் அறிவோம். திபெத்தின் அரசியல் தலைமை பல ஆண்டுகளாக இந்தியாவில் செயல்பட்டு வருகிறது. இந்தியாவின் இமாச்சல் பிரதேசத்தின் தர்மசாலாவில் இயங்குகிறது dalai lama வழிநடத்தும் திபெத்திய அரசு நிர்வாகம். திபெத்திய நிலப்பரப்பில் உள்ள மக்களை அடிமைப்படுத்தி தான் ஆள்கிறது china என்று சொல்லலாம். அதுபோலத்தான் தாய்வான் நாட்டையும் அடக்கி ஆக்கிரமிக்க பல ஆண்டுகளாக china முயன்று வருகிறது. ஆனால் தாய்வானை விட திபெத்தை ஒடுக்குவதில் china வெற்றி பெற்றுள்ளது என்றே கூற வேண்டும். china இப்போதும் தலாய் லாமாவின் மறுபிறவியாக கிடைக்கும் அல்லது தீர்மானிக்கப்படும் குழந்தையை கடத்திச் செல்வதற்கு கூட முயற்சிகளை செய்யும் என்று கருதப்படுகிறது. திபெத்திய கலாச்சாரம், பௌத்தம் ஆகியவற்றை ஒழித்து அந்த நிலப்பரப்பை சீனாவுடன் என்றைக்குமாக இணைக்க வேண்டும் என்று மறைமுக நோக்கம் ஒன்றை கொண்டுள்ளது china எப்போதும். ஆனால் பல நாடுகள் திபெத்திய மக்களின் உரிமையையும் அவர்களின் மத மற்றும் வரலாற்று வாழ்வுரிமையையும் அங்கீகரிக்கின்றன இப்போது. அதில் இந்தியாவும் ஒன்று. அதனால்தான் தலாய் லாமாவிற்கு இந்தியா அரசியல் தஞ்சம் கொடுத்துள்ளது. திபெத்திய மக்களின் நலனுக்காக அல்லது சுதந்திரத்திற்காக அமெரிக்கா உள்ளிட்ட நாடுகள் இப்போது முன்னோக்கி வருகின்றன. அது தொடர்பாக அமெரிக்க நாடாளுமன்றத்தில் மசோதா ஒன்றும் சமீபத்தில் நிறைவேற்றப்பட்டுள்ளது. சீனாவிற்கும் திபெத்திய அரசுக்கும் இடையே தடைப்பட்ட பேச்சுவார்த்தையை மீண்டும் தொடங்க வேண்டும், திபெத்திய மக்களின் உரிமைகளை பாதுகாக்க பெய்ஜிங்கை வலியுறுத்த வேண்டும், இதுபோன்ற பல விஷயங்களை உள்ளடக்கிய ஒரு சட்டம் அமெரிக்காவில் நிறைவேற்றப்பட்டுள்ளது. அதற்கு china கடும் எதிர்ப்பு தெரிவித்துள்ளது. இப்போது அமெரிக்க காங்கிரசின் உறுப்பினர்கள் 6 பேர் கொண்ட குழு இந்தியாவிற்கு வந்து திபெத்திய ஆன்மீக தலைவர் தலாய் லாமாவுடன் பேச்சுவார்த்தை நடத்தி சென்றுள்ளது. தலாய் லாமாவுடன் பேச்சுவார்த்தை நடத்திய அந்த குழுவுக்கு china கடும் எதிர்ப்பு தெரிவித்துள்ளது. திபெத்திய அரசுடனும் தாய்வான் அரசுடனும் உறவாடுவது யாராக இருந்தாலும் அவர்கள் சீனாவின் எதிரிகளாக பார்க்கப்படுவார்கள். அதனால் சீனாவின் எதிர்ப்பை அவர்கள் எதிர்கொள்ள வேண்டிய நிலை உள்ளது. கடந்த மாதம் இந்தியா வந்து தலாய் லாமாவுடன் பேச்சுவார்த்தை நடத்திய குழுவில் அமெரிக்க காங்கிரசின் முன்னாள் சபாநாயகர் நான்சி பெலோசியும் இடம்பெற்றிருந்தார். நான்சி பெலோசி அமெரிக்க காங்கிரசின் சபாநாயகராக இருந்தபோது தாய்வான் சென்று சீனாவின் அதிருப்தியை ஏற்றதையும் நாம் அறிவோம். அன்றைய நான்சி பெலோசியின் வருகைக்கு பிறகுதான் china பெரிதும் கொதிப்படைந்தது. தாய்வானுக்கு எதிராக ஆயுதங்களை பயன்படுத்தவும் தாய்வானின் எல்லையில் போர் விமானங்களை பறக்கவிடவும் செய்தது. தாய்வானை சுற்றிலும் இராணுவத்தை, அதாவது கடற்படை கப்பல்களை நிலைநிறுத்துவது போன்ற ஆத்திரமூட்டல்களையும் செய்தது china. இப்போது அதே நான்சி பெலோசி தலைமையில்தான் கடந்த மாதம் தலாய் லாமாவை சந்தித்துள்ளனர் அமெரிக்க பிரதிநிதிகள். தலாய் லாமாவுடன் பேச்சுவார்த்தை நடத்திய அதே குழு பிரதமர் நரேந்திர modi யுடனும் பேச்சுவார்த்தை நடத்தியிருந்தது. அதனால் தான் இப்போது இந்தியா மற்றும் அமெரிக்காவிற்கு எதிராக திரும்பியுள்ளது china.
சீன உளவு அமைப்புகள் திபெத்திய அரசை எந்த வகையிலும் இல்லாமல் செய்யவும் தலாய் லாமாவிற்கு மாற்றாக அல்லது தலாய் லாமாவின் வாரிசாக வேறு ஒருவர் வருவதையும் தடுக்க வேண்டும் என்ற நோக்கத்தில் சீன உளவு அமைப்புகள் செயல்படுவதாகவும் கூறப்படுகிறது. அவ்வாறு தலாய் லாமாவை குறிவைத்து சீன உளவு அமைப்பைச் சேர்ந்தவர்கள் செயல்படுவதாக பல தகவல்கள் வெளியாகி வரும் நிலையில் அமெரிக்க காங்கிரசின் தூதுக்குழு தலாய் லாமாவை சந்தித்து சென்றுள்ளது சீனாவை பெரிதும் கோபப்படுத்தியுள்ளது.